ஏய் ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கேன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஊர் பேர் 26. அண்ட் இந்த ஊரை டிஸ்ட்ரிக்ட் அதை கொஞ்சம் இதாக மெயினாக சொல்கிறவங்க குலனி என்று சொல்கிறவங்க. அண்ட் இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கள ஏரியாவில் இருக்குது. அது அம்பாறை சைடில் இந்த ஊர் இருக்குது. நாங்கள் இதுக்கு என்னடா வந்து நிற்கான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேடி வந்தேன், நான் வந்தேன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற ஒரு ஊருக்கு தான் வந்தேன். நான் தேடி போன இடம் இப்போதைக்கு அங்கே போயிடலாம். அங்கே ஏதோ பிரச்சனைபடியாக போலீஸ்காரன் போட்டு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. நான் அதை விசாரிக்காமல் தப்பி தவறி அங்கே ஊர் இருந்து மினக்கெட்டு இஞ்சல பக்கம் வந்துட்டேன். வந்தது ஃபெயிலியராக போயிட்டு. <laughs> ஸோ அதனால் வந்ததுக்கு பாப்போம் எங்கேயாச்சும் வேற ஒரு இடத்த குளிப்போம்னு பார்த்தா இப்போதைக்கு சாரி மட்ட மதிய வெயில்லையும் ஒரு ஒழுங்கான இடத்த தேடி தெரிஞ்சுன்னா அந்த ஒழுங்கான இடம் கிடைச்சிது. அந்த இடம் இந்த இடம் தான், அப்படியான ஒரு இடம் தான் அது. இந்த இடத்த பார்த்துட்டு நம்ம தப்பாக இடம் போடக்கூடாது. ஏன்டா இந்த 26 ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்படியான இந்த தண்ணியில் மட்டும்தான், சாரி இந்த தண்ணியை தான் அவங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. ஏன்டா ஒரு கிராமத்து பக்கம் தான் இந்த இடம் அவ்வளோ நல்லா இருக்கேன்டா. அவங்கள போக போக சொல்கிறேன் பாருங்கள். இந்த சைடில் மெயின், அங்கே சைடில் நார்மலான ரோட்டி பாதைன்றவங்க அங்கே சைடில், இந்த சைடில் மெயின் போட்டிருக்காங்க. அண்ட் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வீடு தான் இந்த ஏரியாவில் இருக்கி. பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் ஏரியா உண்டு. நம்ம இடத்துல காய்ச்சி நிற்காம வாங்க போய் மிச்சத்தை கண்டினியூ பண்ணுவோம். அண்ட் கோப்ரோ கேஸ் எதுக்கு இருக்குன்னு தெரியும் தானே, நம்ம யூஸ் பண்ணுறேன் இதை. வாங்க, இப்படி தான் இந்த இடம் இருக்குது. லொக்கேஷன் இப்படி தான் இருக்குது, சரியா? ஆனால் அந்த இடத்துல எது பெட்டர்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு நீர் இது மட்டும்தான். இது இவ்வளோ இதாக இருக்கே, இந்த சைட்லேயே மரம், அங்கே சைடில் மரம், குப்பை அப்படி இருக்கிறதால நான் ஒரு கூடாமல் இருக்கும் மட்டும் நினைக்காங்க. இது செம்ம இந்த தண்ணி அவ்வளோவுக்கு நல்லா இருக்கு. எவ்வளோக்கு நல்லா இருக்கு ஏழுமோ அவ்வளோத்துக்கு இந்த தண்ணி அவ்வளோ நல்லா இருக்கு. ஏன்டா இந்த பக்கம் இருக்கிற 100க்கு 100% ஆன மக்கள் அவ்வளோ பேருமே, அதாச்சும் இங்கே இருக்கிற எல்லாருமே அந்த ஆட்கள் எல்லாருமே இதெல்லாம் வந்து குளிக்கிறவங்க. அந்த கிராமத்து பக்கமெல்லாம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே சைடு தான் இந்த சைடில் வந்து குளிக்கிறவங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுதுல்ல, உங்களுக்கு வீடியோவுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம், பட் சொல்கிறேன் பாருங்கள், நான் அவங்களுக்கு காட்டுறேன். ஆனால் ஒரு வியூவுக்கு செம்மையாக இருக்குங்க இந்த பக்கம் இந்த இடமெல்லாம். புதுசாக பழசாக பார்த்தவங்களுக்கெல்லாம் ஓகே, இது பழக்கப்பட்ட இடமா இருக்கும். பட் என்ன போல் இன்னும் என்ன போல் கணக்கு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் புதுசாக இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கு. அண்டு ஸ்டார்டிங்கில் இவ்வளோக்கு இப்படியான இடத்துல ஆட்கள் குளிப்பாங்க நான் யோசிச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் இப்படியான இடத்துல ஆட்கள் குளிக்காங்க என்று தெரிய வருது. அண்ட் இதை நான் பெருசாக உங்களுக்கு சொல்லலை, பட் இந்த இடம் இந்த ஊர் மக்களுக்கு இவ்வளோ பெருசு இந்த இடம். ஏன்டா இந்த தண்ணி இந்த இது வரைக்கும் இப்படி போய் கொண்டு இருக்கிறது. இந்த இடம் தான் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக குப்பையாக இருக்குது. ஆனால் அங்கே செம்மாலாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன். இதில் நிறைய இடம் இருக்குங்க அங்கெல்லாம், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு காட்டு ஏரியா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஃபீலாக தான் இருக்குங்க எனக்கு. ஏன்டா நான் வந்தது மெயினாக தேடி வந்த இடம் வேறுங்க. ஆனால் இப்போ நான் போய் வந்து நிற்கிற இடம் வேறு.
பார்த்தீங்களா இந்த இடத்துல இவன் நான் இதை எனக்கெல்லாம் இதில் பேச சாதாரணமாக தான் இருக்கு. ஆனால் இந்த ஊர் மக்கள்லாம் இந்த தண்ணிலாம் இல்லாமல் இவங்க இந்த தண்ணிக்குரிய வேலையெல்லாம் இந்த இதெல்லாம் பார்க்குறவங்க, இந்த நீரை குளிக்கிறதும் உடுப்பு வாஷ் பண்ணுறதும் எல்லாமே இப்படியான இதில் மட்டும் தான் பண்ணுறவங்க. அண்ட் இந்த பக்கம் வான்கதவை ஓப்பன் வச்சு இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறவங்க. இது இப்போ திறந்து வச்சபடியாக தான் இவ்வளோக்கு தண்ணி அங்காலையும் போகுது, அங்கே அடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கு. இப்போ நம்ம அங்கால தொங்கல்லாம் போய் குளிக்கணும். இல்லை இதுக்கெல்லாம் அடுத்து இந்த சைட்டு ஓரமாகவே போவோம் மெயின் ரோடு. ஏண்டா இந்த பக்கம் மெயின் ரோட் தான் இஞ்சால பக்கம். இந்த ஊரில் மெயின் ரோட் பக்கம் தான் இஞ்சால பக்கம் இருக்குது. ஏன்னா அங்கால பக்கம் அவ்வளோ ஆண்டு வீட்டில் ஆக்களும் இல்லை, வீட்டு ஏரியாவும் இல்லை. அண்டு சிங்கள ஊருண்டு பார்த்தீங்களா, சிங்கள ஊர் ஆக்களுக்குரிய கொடியை தான் வைக்கிறவங்கன்ட்டு எனக்கு நினைக்க நம்ம காட்டுவோம். எனக்கு உண்மையாக சொல்ல போனால் வீடு எடுக்கிற மைண்டே இல்லை. ஏண்டா நான் தேடி வந்த இடமும் இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிற இடமும் டிஃப்ரெண்ட். நான் தேடி வந்த இடம் போகிறதுக்கு அந்த இடத்த இப்போ அங்கே ஏதோ பிரச்சனை வந்து அந்த இடத்த இப்போ ஸ்டொப் பண்ணி வச்சுருக்காங்களேன்ட்டு நாங்கள் இப்போ கேட்டப்பில் ஒரு அண்ணாக்கள் சொன்னாங்க. அப்போ அங்கே போயிடலாண்டு போட்டு இந்த ஓரத்தில் வந்து வீடியோ ஒன்று எடுப்பண்டு போட்டு. ஆனால் எப்படி நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்கல. நாங்கள் போக வேண்டிய இடம் செம்மை நல்லா இருந்தது. அந்த வீடியோ அந்த இடத்துக்கு எப்படி போவேன், இன்றைக்கு இல்லாட்டி இன்னொரு நாள் போவேன். அந்த அப்போ இன்னொரு நாள் போவேன் அந்த இடத்துல பேரையும் அந்த இடத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இதுக்கு நம்ம இதில் வந்ததுக்கு இந்த இதெல்லாம் குளிக்க பெரியான்னு கேட்டால் இதில் குளிக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வரக்குள்ள கணக்கே பேர் இந்த ஊரா எனக்கு தெரிஞ்சு இந்த ஊராக்கள் அவ்வளவு மொத்தமாகவே இந்த இதில் படத்தை குளிச்சுட்டு இருந்தவங்க. நான் ஸ்டார்டிங்கில் ஐயோ இதில் நாங்கடா குளிக்கிறேன்னு ஜோதிச்சு பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, ஆக்கெல்லாம் குளிக்க நம்மளும் பயிலாம் குளிக்கிறேன். நான் கேட்டாப்பில் சொன்னவங்க இந்த ஏரியாவுக்குள்ள மட்டும் குளிக்காதீங்க, நீங்கள் போய் நின்ற ஸ்டார்ட் ஏரியாவுக்குள்ள குளிங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் தாப்பமும் ஓட்டம் தண்ணி என்றபடியாக தண்ணி கொஞ்சம் இழுத்துட்டு போகிறானி, அதில் கொஞ்சம் இதில் வேணாம், இதில் குளிக்காதீங்க, அங்கே போய் குளிங்கன்னு சொன்னார். இப்போ இடத்த இந்த குளிக்கிறதுல அங்கே போய் எடுத்து இந்த இருக்குது. இதை கேஸ் கோபுரோட தண்ணி கேஸ் இருக்குது. இதை கோபுரோட இதுக்குள்ளே வச்சு நான் கோபுரம் வச்சு நம்ம தண்ணி ஒரு இதை இருந்து எடுப்பாப்போம். இதை மெயினாக கொண்டு வந்தது கோபுரம் தண்ணிக்குள்ள விட்டு எடுக்கிறதுக்கு தான். பார்ப்போம், பெஸ்ட் டைம் தானே, ஓவராக தான். அதனால் நம்ம இதை பெஸ்ட்டானு செஞ்சு பார்ப்போம், மிச்சத்துக்கு அப்புறம் பார்ப்போம். சரியா? எப்படி வெயிலுன்னு மட்டும் தெரியுதா உங்களுக்கு? வெயில் என்றால் தர மட்டை வெயிலுங்க, என்ன செய்யறேன்னே தெரியாது. சொல்ல போனால் வீடியோ எடுக்கிற மைண்டே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் தேடி வந்த நாங்கள் மெயினாக வந்த இடத்துக்கும் வந்து நிற்கிற இடத்துக்கும் ஒரு துளி கூட வித்தியாசம் இல்லை. இந்த அப்படி இருக்கு. ஏன்னா எப்படா இந்த தண்ணிலாம் பார்த்தோன்னா எப்படா குளிக்கிறான்னு பார்த்தா மற இந்த ஊராக்கள் இதில் குளிக்கிறபடியா நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வந்ததுக்கு குளிச்சுட்டு போவோம். ஆனால் செம்ம வெயில் பார்த்தீங்களா, அஞ்சல் பக்கமெல்லாம் நினைச்சு பார்க்குற அளவுக்கு வெயில் மண்டையை புழக்குது, நடுமண்டையை போக கிடக்குங்க. நல்லா முடியல. இங்கே பார்த்தீங்களா படியெல்லாம் வச்சு சொல்ல போனால் மெயின் ரோட்டில் இறக்கி நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க நீ. இந்த ஏரியா மக்கள் இதை தான் சூஸ் பண்ணுறவங்கண்டு. இப்படி இது மெயின் ரோட் பார்த்தீங்களா, இறங்குறதுக்கு படியெல்லாம் வச்சு கொண்டு போய் தொங்கல் படி, அதுக்கு அடுத்த படியை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்படி டீசெண்டாக வச்சுருக்காங்க. இப்படி ஒரு இடம் தெரிக்கிறது. அங்கால படி இல்லை, ஆமாம் இருக்கிறா. அங்கே ஆட்கள் குளிக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு எடுத்த வீடியோ செக் பண்ணி போட்டு மிச்ச வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் நான், சரியா? இப்படி சைட் நைட்டு கொஞ்சம் போவோம். ஏண்டா உங்களை சைட்டில் ஆட்கள் இருக்காங்க. நம்ம இந்த ஓரத்தில் நடு குளிச்சுட்டு அப்படியே பைக்கில் ஏறிட்டு போனோம்டா, சரி ஓகே. ஆனால் இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக டபுள் சைட்டும் வெள்ளாமை பக்கம் தான். அஞ்சு இப்போ இந்த வெள்ளாமை வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் காலத்தில் ஒரு 2-3 மாதத்தில் வெள்ளாமை ஓகே ஆகிட்டுன்னு நினைக்கேன். நமக்கு இது வெள்ளாமை சைட். இப்படி இந்த நீரோட்டத்தெல்லாம் குளிக்காங்க இது. ஆனால் செம்மையாக இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இப்படி ஒரு இடம் ப்ளஸ் தான். நம்மளோட ஏரியாவில் இருக்காது. அண்ட் இஞ்சள பக்கம் இருக்கிறபடியே ஒரு இந்த ஆட்களுக்கு ப்ளஸ். குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டுக்காரர்கள் வீட்டு எப்படி கட்டிருக்காங்க. அது மங்கள சைடில் இருக்கிற வீட்டுக்காரர்களுக்கு நேரே நேரே இப்படி படி கட்டி அண்டு இந்த அளவுக்கு இறங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. சொல்ல போனால் அந்த வீடியோ பார்க்குற செட்டியான ஆட்கள் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், கிராமம்ண்டா இப்படி தான் இருக்கீங்க. குலனி 36, சாரி 26. ஸோ நம்ம விட இறங்கிட்டு கல் மீன்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஓ my God, இப்படி ஒரு இடம் நானும் எதிர்பார்க்கல, நீங்களும் எதிர்பார்க்கல. என்ன நான் வந்த இடம், நான் வந்து தேடின இடம் வேறு, எனக்கு வந்து கிடைச்ச இடம் வேறு. ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வீடியோ பண்ணி போக வேண்டியது. சின்ன ஒரு குளியல் ஒன்று போட்டோம். நேரத்துக்கு வந்த நேரத்துக்கு இன்னும் குளிக்கல, இனித்தான் குளிச்சுட்டு இந்த முடியெல்லாம் பாருங்க அப்படி ஈரமாக காஞ்சி வரைக்கும். ஸோ நம்ம தண்ணியில் குளிக்க, நான் குளிக்கிறதுக்கு ஒரு நேவஸாக இருக்கு. குளிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் சைடில் தெரியாதவங்க வந்து குளிச்சிருக்காங்க, இந்த சைடில் நான் மட்டும் தான் குளிச்சிருக்கேன். இப்படி எடுத்து என்ன பார்ப்பாங்க தனியாக நின்று பைத்தியம் அலம்புதுன்னு. இன்னொரு படி இறங்கும். அம்மாடி பாட்டா பயத்தை காட்டினா மறந்துடக்கூடாது. இந்த சைட்லாம் தண்ணி. ஓ my God, இப்படி இருக்கு இந்த இடம். இந்த அளவுக்கு தண்ணி தான். கண்டிப்பாக பாருங்க நடு இதுதான் சென்டர் பாயிண்ட். ஆனால் கீழக்கு குப்பையாண்டு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கீழே குப்பையே இல்லை. நம்ம கீழே கோபுரம் மிஸ் ஆகி பறந்துக்கு சோழி முடிஞ்சு தெரியுமா, முடிஞ்சு தெரியுமா, சோழி முடிஞ்சு கோபுரம் மிஸ் ஆகினா. ஸோ குளிக்க போகல. இப்போ கேமரா எடுத்து போகிற நிலைமை வந்துட்டு பார்த்தீங்களா? ஆமா இருக்கு.
கோப்ரோவில் எடுத்த வீடியோலாம் கண்டினியூ பண்ணி, சாரி, செக் பண்ணி போட்டு மிச்ச வீடியோ நான் எடுக்க, சரியா? ஓகே, எல்லாரும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. அண்ட் கொஞ்சம் சிக்ஸ் பேக் எங்கட <laughs> பொடியோட நிற்கன் பார்க்குறாக்கள் தப்பாக நினைச்சாங்க. எப்படி இருக்கு இடம்? ஃபஸ்ட் டைம் தண்ணியில் என்னோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் டைம் நான் ஒரு தண்ணிக்குள்ள ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அதுவும் டிஸ்ட்ரிக்ட் விட்டு வேறு டிஸ்ட்ரிக்ட் வந்து. இந்த டிஸ்ட்ரிக்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சரி, Ampara District இது. நான் டிஸ்ட்ரிக்டை விட்டு வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அது இப்படி ஒரு தண்ணியில் நான் எடுத்து போடுவேன்னு எதிர்பார்க்கல. ஏண்டா நான் இன்றைக்கு வந்த வீடியோ, நான் இன்றைக்கு எடுக்க வந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பாறையில். அது செம்மங்க. அதுக்கு வீடியோவே ஆனால் நான் போக வேண்டிய இடத்துல போயிருந்தேன்டா சும்மா தண்ணி மட்டும் தக தக்கண்டு வெள்ளை இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் தனியாக வந்தபடி ஒரு பிரச்சனையும் அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம், பட் என்ஜாய்மெண்ட் இல்லை. நான் மட்டும் தனியாக அந்த ஃபீல் அனுபவிச்ச மாதிரி போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பொடியனோட எல்லாரும் வந்தீங்கன்னா இந்த இடம் செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு ப்ரூஃப் ஒன்றை காட்டுறேன் பாருங்க. ஒண்டி இல்லைங்க, இப்படி ஒரு இடத்த இப்போதைக்கு நான் இருக்கேன். இந்த இடம் இவ்வளவு தான் பாருங்க, இந்த இடம் எவ்வளோ இவ்வளவு தான். அண்ட் இந்த இடத்துல சாக்காய்த்தேன், இதை அனுப்பிவிடுவோம். அங்கே இருக்கிறார்களும் பயப்படட்டும். எப்படி இருக்கிற இப்படி இருந்தால் தான் முதலமாக இருக்கும். இப்படியே போகட்டும். இடம் இவ்வளவு தான், வேறு எதுவுமே இல்லை இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்த இந்த ஊர் மக்கள் வேஸ்ட் பண்ணலை, இந்த இடத்த இவங்க யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு ரீசனுக்காகத்தான் நான் மட்டும் இல்லை, எல்லாம் வெளியிடம் இல்லாமல் வந்து இந்த இடத்த குளிக்காங்க. இந்த சைடில் பின்னுக்கு குளிக்காங்க, முன்னுக்கு குளிக்காங்க. அந்த இடத்த குளித்தவங்க நான் வர முதல் அப்புறம் அங்கே குளிக்காங்க. ஒரு ஒரு மரத்துக்களை இப்படி ஒரு மரத்துக்களை நின்று ஆட்கள் குளிச்சு இந்த இடத்த நல்லா யூஸ் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் நினைக்காதீங்க நான் ஒரு கெட்ட இடத்த வந்து குளிச்சுட்டு நிற்கணும் மட்டும் நினைக்காதீங்க. நான் நின்று குளிக்கிற இடம் ஆட்கள் வந்து குளிக்கிற இடம் தான். எனக்கு அதான் மெயினாக இருக்குது. நான் கரை இறங்கிட்டேன், கரை ஏறிட்டேன், இறங்கலை ஏறிட்டேன். இனி எங்களோட பைக் எடுத்துண்டா வீடு போய் சேர்ந்தேன், ஒரு பிரச்சனை இல்லை. அண்ட் இப்படி தண்ணியில் விளையாடுறாக்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி விளையாடுங்க. நான் வீடியோ முடிக்கங்க. பாய். சொன்ன மாதிரி இனி பைக் ரைடிங் வீடியோ வரும், கொஞ்சம் நிமிஷம் தான் வரும், பாருங்க. பாய். அவ்வளோதாங்க வீடியோ. என்ன நான் வந்த இடமும் வேறு, நான் எடுத்த இடமும் வேறு. என்ன நாங்கள் விசாரிக்காமல் வந்துட்டோம், அதுதான் மெயின் பிரச்சனை, எங்களோட பிரச்சனை. பட் விசாரிச்சிக்கணும். அடுத்து அந்த நாங்கள் போகிற இடத்துக்கு விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை விசாரிக்கிறதுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்டா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சு போட்டுருவோம். அண்ட் இன்னொரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்த போயிட்டு நான் இந்த வீடியோ முடிப்பேன். ஏன்னா அந்த இடம் அதுவும் ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கான இடம் தான். பட் அது அவ்வளோ ஆண்டு பெருசாக பேர் போகாத இடம் உண்டு. அண்ட் அந்த இடத்த போயிட்டு சும்மா முஸ்பாதி ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இந்த வீடியோ அந்த வீடியோவை இதோட அட் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோ முடிக்கேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். போக மாட்டேன், போக மாட்டேன். எப்படி இருக்கு இடம்? ஓ அன்சேஃப். இதில் நான் ஏறுற இறங்குறது விளையாட்டுக்கு எல்லாம் விளையாடக்கூடாது. இல்லை இந்த இப்படியான இதை விளையாண்டா கதை சரி. எவ்வளோ ஃபாஸ்ட்.
Danger சூன். இப்படி ஒரு இடத்துக்கு யாரும் வந்து முக்குத்தனமாக விளையாடக்கூடாது. அதுக்கு தான் இந்த ஒரு பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். சுத்தமாக நடந்து வைக்கிறேன்.